ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 554வது ஸ்லோகம் இப்படி இருக்கு. பத்னாசி ரங்கபதி விப்ரம பாதுகே த்வம் மாயா கிராத மகுடே நவபர்ஹமாலாம் ஆகிருஷ்டவாசவதனு சகலைஹி மணினாம் அன்யோன்ய சங்கடித கர்புரதி கர்புரிதைஹ மயூகைஹ பத்னாசி ரங்கபதி விப்ரம பாதுகே த்வம் மாயா கிராதமகுடே நவபர்ஹமாலாம் ஆகிருஷ்டவாசவதனுः சகலைः மணினாம் அன்யோன்ய சங்கடித கர்புரிதைஹ மயூகைஹ. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அர்த்தம் அப்படி இருக்கு. ரங்கபதி விப்ரம பாதுகே, ஸ்ரீரங்கபதியினுடைய வீதி வலம் வருவதில் உதவும் பாதுகை. விப்ரமானா இங்கெங்கே சுற்றுறது, சாதாரணமாக உலா வருவதில் போடலாம், இல்லை வீதி வலம் வருவதில் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. ஸ்ரீரங்கபதியினுடைய வீதி வலம் வருவதில் உதவும் பாதுகையே. அன்யோன்ய சங்கடித, அந்யோன்யன்னா உமது மேற்பரப்பில், அந்யோன்யனா ரொம்ப நெருக்கமாக, சங்கடித்தன பதிந்திருக்கிற, சகலைஹி மணினாம், சகலைன்னா துண்டுன்னு அர்த்தம், சகலைன்னா சகலைன்னா சின்னன்னு அர்த்தம் பண்ணிட்டு சிறிய மணிகளால், கர்புர கர்புரு கர்புரிதைஹி கர்புரிதைஹி அப்படின்னா பல வண்ணங்களாலான ஒளிக்கதிர்களால், அது மயூகைகின்னு இருக்கா, பல வண்ணங்களாலான மயூகைகி ஒளிக்கதிர்களால், மயூகைகி ஒளிக்கதிர்களால், ஆ கிருஷ்ண சித்திரமாக வரையப்பட்ட அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ணங்கிறதுனால கையால் எழுதியிருக்காங்க யாரோன்னு அர்த்தம். இல்லை நாம் ஒரு அழகாகங்கிறத கூட ஆகிருஷ்டன்னு சொல்லலாம். ஆகிருஷ்ட வாசவதனு வானவில் போன்றிருக்கும் தம் தேவரீர். இதுவரையும் அர்த்தமாக இருக்குது. அதாவது உமது மேற்பரப்பில் நெருக்கமாக பதிந்திருக்கிற சிறிய மணிகளின் பல வண்ணங்களாலான மயூகைகி ஒளிக்கதிர்களினால் சித்திரமாக வரையப்பட்ட வானவில் போன்றிருக்கும் தேவரீர் என்ன பண்ணீர்? மாயா கிராத மகுடே, மகுடேன்னு அர்த்தம் புரியுது கிரீடத்தில். இந்த மாயா கிராத்த அப்படிங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணியிருக்கான் பெரியவா. பாசுபதாஸ்திர விஷயத்தில் அர்ஜுனனுக்கு அருள் செய்யும் மாயா வேடுவனாக வந்த சிவபிரான். இந்த கிராத்தான்னா வேடுவன், ஹண்டர்னு புரிஞ்சுக்கலாம். மாயான்னா வேஷம் போட்டுன்னு வந்தார். மாயா வேடுவனாக வந்த சிவபிரான் கிரீடத்தில் தான் அர்த்தம். மாயா கிராத மகுடே பாசுபதாஸ்திர விஷயத்தில் அர்ஜுனனுக்கு அருள் செய்ய மாயா வேடுவனாக வந்த சிவபிரானுடைய கிரீடத்தில் நவபர்ஹ மாலாம், பர்ஹன மயில் தோகையினாலான, நவன புதிசாக புதிய மயில் தோகையால் புனையப்பட்ட மாலையை பத்னாசி அணிவித்தி. பத்னாசின்னா கட்டுறதுன்னு அர்த்தம். நம்ம அணிவித்தீர்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இது போன அந்த வானவில்னு சொன்ன போன விஷயத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினச்சா, அந்த வானவில்லையே புதிதாக புனையப்பட்ட மயில் தோகையாக சிவபிரானுடைய கிரீடத்தில் அணிவித்தது பாதுகை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த லிங்க்கு. அது தனியாக இருக்குது, இது தனியாக இருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம். அதுக்காக சொல்கிறேன். இந்த வானவில் மாதிரி இருக்கிற தேவரீர் அந்த வானவில்லையே கிரீடத்தில் அணிவித்தீர் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை பார்க்கலாமா? பத்னாசி ரங்கபதி விப்ரம பாதுகே த்வம் மாயா கிராத மகுடே நவபர்கமாலாம் பர்ஹமாலாம் ஆக்ருஷ்டவாசவதனுஹ சகலைः மணீனாம் அன்யோன்ய சங்கடித கர்ப்புரிதைः மயூகைः. கர்ப்புரிதைः அப்படின்னா வண்ணங்க, பல வண்ணங்களால் ஆன அர்த்தம். மல்டி கலர்டு அப்படிங்கிறதுக்கு கர்ப்புரிதைஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.